அழகா, அமைதியா, நிதானமா, சாலிடா, நறுக்குன்னு பதில் சொல்லியிருக்காரு ஸ்டாலின். அருமங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற தகுதியே இல்லாம யாரோ ஒரு நேத்தி நேரம் ஒரு கட்சி ஆரம்பிச்சொன்னு தூக்கி மண்டையில வச்சுக்கிட்டு தன்னுடைய இடத்தையும் இழந்துகிட்டு இருக்காரு எடப்பாடியார். அதான் அங்க நடக்குது. போலீஸ் தடியடி நடத்துனது அப்படின்றது வடிகட்டின பொய்யே. நீங்க போலீஸ் தடியடி நடத்துனதுன்ற சொல்லாடலே அவை குறிப்புல இருந்து எடுக்கணும். ஏன்னா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. எதிர்கட்சி தலைவர் எல்லாம் நடந்திருந்தா அதெல்லாம் பார்த்து பேசணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அடி மூஞ்சில கொடுத்துட்டாரு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டின் சட்டமன்ற கூட்டத்தொடர் இப்ப தொடங்கி இருக்கு. ஒரு 4 நாளைக்கு அந்த சிறப்பு கூட்டத்தொடர் நடக்கும். ஒரு 4 நாளைக்கு. அதுல முக்கியமான பல விஷயங்கள் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. அதுலயும் இந்த கூட்டங்கள் நடத்துவதற்கான என்னென்ன விதிமுறைகளை வகுக்கணும்ன்றது வரைக்கும் அதுல வெளியிடுவதற்கு காத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் எடப்பாடியார் விஜயாவே மாறி இருக்காரு. விஜயாவே மாறிய எடப்பாடிய போட்டு பொளந்திருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடி இருக்கிறாரு நம்ம ஐயா எடப்பாடியார். என்ன நடந்துச்சு? வெரி சிம்பிள்ங்க. ஒரு அரசு சில பணிகளை செய்யறாங்க. கரூர் மரணம் தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க, உடனடியா களத்துக்கு போறாங்க, உடனடியா மக்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த இழப்புல பங்கெடுத்துக்கிறாங்க, எல்லாம் கடகடகட நடக்குது. ஆனா விஜய் கூட்டம் ஓடி ஒழிந்து கொண்டது. விஜய் பயந்துட்டாரு. இதை எப்படி டேக்கிள் பண்றதுன்னே எதிர்கொள்றதுன்னே தெரியல அவருக்கு. தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. கூட இருந்த கும்பல் ஃபுல்லா ஓடி ஒளிஞ்சுக்கிச்சு. அப்ப இந்த கும்பல் யாருக்கிட்டையும் பேசவே இல்லை. 3 நாள் கழிச்சு 4வது நாள் ஒரு 3 நிமிஷம் வீடியோவுல முதலமைச்சருக்கு சவால் விட்டுட்டு இருக்காரு. இவருக்கு அடிப்படை அரசியலே தெரியாது விஜய்க்குன்றதுல அந்த சவால் விட்ட வீடியோ தெரியும். என்ன என்ன வேணாலும் பழி வாங்கிக்கங்க, என் மக்களை தொடாதீங்க, அப்படி என் தொண்டைங்களை தொடாதீங்க. என்ன அது? நீ பழி வாங்குற இடத்துல இல்லையே. அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் வேலை பார்க்கணும், களத்தை கட்டணும், ஒரு பெரிய அதிரடி காட்டுகிற ஒரு தலைவனா வளரணும். அதெல்லாம் தாண்டி மக்களுக்காக களத்தை கட்டி அப்படி கெத்தா நின்னா நீ வந்து ஈக்குவலா ஆவ. நீ வந்து அப்பயும் ஈக்குவலா ஆக மாட்டேங்க. குறைந்தபட்சம் ஒரு தலைவரா உங்களை மதிக்கலாம் மக்கள். ஒரு எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் உங்களை மனுஷனா மதிக்கும். ஆனா அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தகுதியற்றவரா நீங்க இருக்கிறீங்க. ஓடி ஒளிஞ்சிட்டு பழி வாங்கணும்னு எனக்கு அதான் சிரிப்பா இருந்தது. நீங்களாம் ஒரு பீஸே கிடையாது, உங்களுக்கு சீனே கிடையாது மிஸ்டர் விஜய். ஓரமா உட்காந்துக்கு அன்னைக்கு நம்ம சொன்னோம், அதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் 16 நாள் கழிச்சு எல்லாத்தையும் செட்டில் பண்ணி அங்க போய் ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு ரிட்டையர்டான நீதிபதி அவர்களை வச்சு ஒரு குழுவை செட் பண்ண பிறகு சிபிஐக்கு மாத்தின பிறகுதான் வாய்ஸே வெளியே வருது. அம்புட்டு பயந்துருக்கீங்க. அதுவும் இத்தனை வேலையையும் அமித்ஷா காலில் விழுந்து செஞ்சு முடிச்சிருக்கீங்க. இப்போ இவங்க எல்லாம் கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்கிற இடத்துல இல்ல. அதனால இந்த சமூக வலைத்தளங்கள்ல பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படின்ற பேர்ல ஒரு கூட்டம் தெரியும். அந்த கூட்டத்துக்கு காசு அடிச்சு விட்டு பல கோடி ரூபாயை அடிச்சு விட்டு இறக்கி ஒரு 3 நிமிஷம் வீடியோவுக்கு 25,000ல இருந்து 50,000 வரையும் கொடுத்து ஒரு கருத்தை கட்டமைக்கிற வேலையை தான் இந்த கூட்டம் செஞ்சுச்சு. மக்களை காப்பாத்த போகல, மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல, மக்களுக்கு ஆறுதல் சொல்லல. 10 நாள் கழிச்சு ஒரு வீடியோல போய் அதுலயும் 30 பேருக்கு மட்டும் வருத்தம் தெரிவிச்சுட்டு மன்னிப்பு கேட்டு முடிச்சுட்டு ஓடி போன இந்த கும்பல் கடைசியில இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு மத்தவங்களை வச்சு பொய்யா ஒரு கருத்தை சேர்க்கிற இந்த கும்பலே பேசுறதுக்கு இடமே இல்லை. அதனால விஜயாவே மாறிட்டாரு எடப்பாடியார். சட்டமன்றத்துக்குள்ள விஜயாவே மாறி எதையெல்லாம் கான்ஸ்பிரன்சி தியரிய கட்டமைச்சாங்களோ, அதாவது சதி கோட்பாட்டை எப்படி கட்டமைச்சாங்களோ அதை ஃபுல்லா வாதமா வைக்கிறாரு. ஆனா வச்சு முடிச்சு விட்டாரு முதலமைச்சர். என்ன வாதம் வச்சாரு எடப்பாடியார்? 39 சடலங்களை உடம்ப எப்படி உடற்கூறாய்வு செஞ்சீங்க? இவ்வளவு அவசர அவசரமா ஒரே நாளுக்குள்ள ஒரே ராத்திரிக்குள்ள நீங்க வந்து உடற்கூறாய்வு செஞ்சு முடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் அந்த வேலை பாத்தீங்க? ரெண்டாவது, அரசாங்கம் ஒழுங்கா இருந்தா, உளவுத்துறையும் மற்றதும் ஒழுங்கா இயங்கி இருந்தா இந்த பெரிய விபத்தை தடுத்திருக்க முடியும். ரெண்டாவது, கூட்டத்துக்குள்ள தடியடி நடத்தினது ஏன்? திமுக அரசு பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒழுங்கா செய்யல. அதோட இன்னொரு கேள்வி கேட்கிறார், ஏடிஎம்கேக்கு அந்த இடத்துல நீங்க வந்து அனுமதி கொடுக்காம இருந்தது ஏன்? இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு, என்னன்னா நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போகல, சாராய மரணம் நடந்த கள்ளக்குறிச்சிக்கு போகல, இங்க ஏன் ஓடுனீங்க? இந்த கேள்வியை பூரா பாருங்களேன். ஒரு ராத்திரியில தலைமைச் செயலகத்துல முக்கியமான அதிகாரிகளை கூப்பிட்டு உடனடியா ஒரு கூட்டத்தை நடத்தி வேலையை முடுக்கி விட்டுட்டு நடுராத்திரி கிளம்பி 1 மணிக்கு கிளம்பி 3 மணிக்குள்ள அந்த ஊருக்கு போய் மக்களை சந்திச்சு 4 மணிக்கு அங்க வந்து உடற்கூறாய்வு செய்யப்பட்ட ஒரு 6-7 உடம்புக்கு பூவளையம் வச்சு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு மரியாதை செலுத்திட்டு அவர் போய் சேர்றதுக்கு முன்னாடியே பக்கத்து மாவட்டங்கள்ல இருக்கிற போலீஸ்காரங்க உட்பட மருத்துவர்கள் உட்பட செவிலியர்கள் உட்பட அத்தனை பேரையும் திரட்டி வேலையை பக்காவா அப்படி நிக்க வச்சாங்க. அங்க இருக்கிற அமைச்சர்களும் அங்க இருக்கிற எல்லாருமே வேலையை பார்த்தாங்க. எதிர்கட்சிகள் அத்தனை அங்க போய் நின்னாங்க. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் அங்க போய் நின்னு ஆறுதல் சொன்னாங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அங்க போகாத ஒரு கூட்டம் எதுன்னா அந்த தவெக கூட்டம் தான். அவங்க மட்டும்தான் போகல, மத்த எல்லாரும் போனாங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் துரிதமா செஞ்சா நீ ஏன் அப்படி அவசரமா செய்யறன்னு கேள்வி கேட்டா இந்த குப்பைங்க எல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. தூக்கி குப்பையில போட்டுற வேண்டியதான், குப்பை தொட்டியில வீசிட வேண்டியதான். ஒரு அரசு துரிதமா செயல்பட்டா பாராட்டுவோங்க, பாராட்டுவோம். இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் மகாமகம் குளத்துல குளிச்சு 50 பேருக்கு மேல செத்து போனாங்கல்ல, அன்னைக்கெல்லாம் வச்சு ஒரு வாரம் வச்சு ஆபரேஷன் பண்றன்ற பேர்ல ஆஸ்பத்திரியிலே கிடந்தாங்க மக்கள். ஒரு துரிதமான வேலையை கூட அந்த அம்மா செய்யல. இதுவே பாஜக குரூப் 200 சில்லற பேரு விமான விபத்துல செத்தாங்கல்ல, ஒரே ராத்திரியில 240 பேரை வந்து நாங்க ஐடென்டி பண்ணிட்டோம், ஆபரேஷன் பண்ணிட்டோம், மாத்தி மாத்தி அனுப்பி விட்டானுங்க. அதெல்லாம் கேள்வி கேட்க இந்த கும்பலுக்கு வக்கு இல்ல. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான அறிவோ திராணியோ தெளிவோ இல்லை. ஆனா இங்கே கரெக்டா நடக்கிற இடத்துல அவ்வளவு கேள்வியே கேட்டார். இதுல எனக்கு என்னன்னா, தொடக்கத்திலே ஒரு வேலைய சபாநாயகர் பார்த்து விட்டாரு. கருப்பு கொடி வந்து ஒரு கொடி கூட இல்ல, கருப்பு பேட்ச் கூட இல்ல, ஒரு இந்த கையில வந்து நம்ம இந்த பிபி பாக்குறதுக்கு இந்த இடத்துல டைட்டா ஒண்ணு கட்டி விடுவாங்க தெரியுமா, அது மாதிரி ஒண்ணு கட்டிட்டு வரவும் அவைத்தலைவர் எடுத்த உடனே ஒரு குண்டை தூக்கி போறாரு. என்னங்க எதிர்கட்சிகள் எல்லாம் பிபி அதிகமாயிடுச்சா, பிபி அதிகமானதுனால கயிறை கட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேலி பண்ணாரு. அவர் சும்மாவே கேலி பண்ணுவாரு, எல்லாம் சிரிப்பாங்க. அதுல எதிர்கட்சி ஆளுங்கட்சி 50 பேர் சிரிச்சிட்டு இருந்தாங்க. இப்படிதான் ஆரம்பிச்சிச்சு கூட்டமே. அதுக்கு பிறகுதான் இந்த கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அழகா அமைதியா நிதானமா சாலிடா நறுக்குன்னு பதில் சொல்லியிருக்காரு ஸ்டாலின். இந்த அமைதி நிதானம் தாங்க ஸ்டாலின் அவர்களுடைய பிளஸ் பாயிண்டே நான் நினைக்கிறேன். நமக்கெல்லாம் கோவம் வந்துடும், புலர் புலர்னு போட்டுருவோம். ஏன் டக்குன்னு கோவப்பட்டு ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியிருக்காங்க, ஜெயலலிதா அம்மா பேசியிருக்கிறாங்க, நம்ம பார்த்திருக்கோம். ஆனா நம்ம அண்ணன் விஜயகாந்த் பேசியிருக்காரு, ஏய் அப்படின்லாம் செஞ்சிருக்காரு. ரொம்ப நிதானமா ஹேண்டில் பண்ணாருங்க இந்த கும்பலை. அதுல முதல் கேள்வி என்னன்னா, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல, நீங்க ஏன் இங்க ஓடுனீங்க அவசரமா, அப்ப கள்ளக்குறிச்சியில இருக்கவங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா அப்படின்னு கேட்டார்ல. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, கள்ளக்குறிச்சியில் இருப்பவர்கள் பொறுப்பற்றத்தனமா கள்ளத்தனமா சாராயம் காய்ச்சினதை வாங்கி குடிச்சு செத்து போனாங்க, பொறுப்பற்றத்தனமா செத்து போனாங்க. ஆனா இங்கே பொதுமக்கள், சாதாரண மக்கள், சாமானியர்கள் உங்களை பார்க்க வந்து செத்து போனாங்க. இவங்க அதெல்லாம் எதிர்பார்த்தே வரல. அதனால சாமானிய பொதுமக்கள் பிரச்சனை உடனே ஓடி போய் நின்ன அப்படின்னு ஒரு பதில் சொல்லிட்டார். இதான் வாய மூடிட்டார். அதோட மட்டும் இல்ல, இன்னொரு கேள்வியை கேட்டாரு. அதுதான் சாட்டையடி கேள்வி. அதெல்லாம் ரைட்டு தான். 13 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல ஸ்டெர்லைட் போராட்டத்துல போராடின போராளிகளை 13 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல, நீங்க ஏன் அங்க போகல? 13 பேரை சுட்டு கொன்னாங்க, நீங்க ஏங்க போகலங்க? எது உங்களை தடுத்துச்சு? அதெல்லாம் தாண்டி நீங்க அன்னைக்கு என்ன பேசுனீங்க, என்ன வார்த்தை பயன்படுத்துனீங்க நான் சொல்லவா அப்படின்னு அசிங்கப்படுத்தினாரு. என்ன சொன்னாரு? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. அதைத்தான் திரும்ப சொல்லி அசிங்கப்படுத்தவான்னு கேட்டாரு. அப்புறம் கரூர் நிகழ்விடத்துல அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதிமுகவுக்கு நீங்க அந்த இடத்துல குடுக்கலன்னு. இது சின்ன பிள்ளை கூட சிரிச்சிடும். 4 நாளைக்கு முன்னாடி தாங்க அவர் பேசுறாரு. இந்த சம்பவத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த இடத்துல நின்று பேசுறாரு. எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. கருமங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர்ன்ற தகுதியே இல்லாம யாரோ ஒரு நேத்தி நேரம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு தூக்கி மண்டையில வச்சுக்கிட்டு தன்னுடைய இடத்தையும் இழந்துகிட்டு இருக்காரு எடப்பாடியார். அதான் அங்க நடக்குது. அங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. முதலமைச்சர் சொல்றாரு, மக்கள் பாதுகாப்பு பொறுப்புணர்வா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், மக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் பாதுகாப்பு, இடையூறு இல்லாம போக்குவரத்து பிரச்சனை இல்லாம பார்த்துதான் நம்ம இடம் ஒதுக்குறோம். அவங்க அதை ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு தான் வாங்குறாங்க. இன்னொன்னு, ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல குடுக்கலன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கிறேன். இந்த இடங்கள்லாம் எல்லாருக்கும் ஒதுக்குறாங்க, ஆனா அந்த இடங்கள்ல எங்களுக்கு கொடுக்கலன்னு உங்களுக்கு யாராவது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்கிட்ட கொண்டு வாங்க, அதை நான் வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனா ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு இடம் ஒதுக்கும் போது எப்படி ஒதுக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் கூட்டு உட்கார வச்சு இந்த இடத்த நம்ம வந்து இனிமேல் போராட்ட இடமாவோ இது பேசுகிற இடமாவோ பொதுக்கூட்டம் நடத்துற இடமா முடிவு பண்றோம், இந்த இடம் தான் கொஞ்சம் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத இடம் அப்படின்னு எல்லா கட்சியும் கூப்பிட்டு உட்கார வச்சுதான் பேசுவாங்க. அதுல ஒத்துக்க முடியல, ஒத்துக்கலைன்னா அது ஒத்துக்காம போயிரும். கட்சிகள் ஒத்துக்கலப்பா எனக்கு இந்த இடம்லாம் இல்லைங்க அப்படின்ட்டாங்கன்னா அந்த இடத்த பிக்ஸ் பண்ண முடியாது. ஆனா எல்லாரும் பேசி அதை வந்து உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டு தான் இந்த ஏரியாவை பேச்சுக்கான ஒரு ஏரியாவா அரசியல் கூட்டம் நடத்த ஏரியாவா ஒதுக்கிருக்காங்க, கொஞ்சம் பெரிய ஏரியாவான்றனால. ஆனா இவர் போய் உட்கார்ந்துகிட்டு அந்த ஏரியாவையே ஒதுக்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு. இது அவங்களே மேற்கு மாவட்டத்தினுடைய செக்ரட்டரியை கையெழுத்து போட்டு ஓகே பண்ண இடம். இன்னொரு இடம் மத்த இடங்கள்லாம் இதை விட சின்ன இடம், இன்னொன்னு பாதுகாப்பு குறைச்சலா இருக்கிற இடம், பெரிய கூட்டம் வந்தா இன்னும் பெரிய நெருக்கடியை சந்திச்சிருப்போம், அதனாலதான் நாங்க ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஆபரேஷன் பண்ணதுல தெளிவா ஒரு உடற்கூறு ஆய்வு செஞ்சதுல அவர் தெளிவா ஒண்ணு சொன்னார். என்ன அப்படின்னா, நடுராத்திரியில தொடங்கி மறுநாள் மாலையில தான் முடிஞ்சிருக்கு. உடனே ஆபரேஷன் பண்ணி அறுத்து கையில எல்லாம் கொடுக்கல. ஒரு ஒரு உடம்பா அடையாளம் பார்த்தோம், அடையாளம் கண்டுபிடிச்சா அவங்க வீட்டாளுகள்கிட்ட கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். இதுக்கு 140க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை வர வச்சோம் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து. மறுநாள் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இந்த வேலை நடந்திருக்கு. நம்ம தான் பலமுறை பேசிட்டோம். அதெல்லாம் முடிச்சுதான் நாங்க இது பண்ணோம் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. போலீஸ் தடியடி நடத்துனது அப்படின்றது வடிகட்டின பொய்யே. நீங்க போலீஸ் தடியடி நடத்துனதுன்ற சொல்லாடலே அவை குறிப்புல இருந்து எடுக்கணும். ஏன்னா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. எதிர்கட்சி தலைவர் எல்லாம் நடந்திருந்தா அதெல்லாம் பார்த்து பேசணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அடி மூஞ்சில கொடுத்துட்டாரு. இன்னொரு அடியும் சேர்த்து கொடுத்தார். பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றியதே அரசு தாங்க. பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றியது அரசு. ஓடி அங்க போய் நின்னோம், பம்பரமா வேலை பார்த்தோம். நாங்க பம்பரமா வேலை பார்த்ததை நீங்க குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க. உடனே ஓடி போய் நின்னதை குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க. உடனே மக்களை பாதுகாக்கிறதுக்கான அவசர அவசரமா டாக்டர்ஸ் பக்கத்துல கிக்கத்துல அவ்வளோத்தையும் வர வச்சு அந்த அவங்களை எப்படியாவது காப்பாத்தணும். நம்ம வீடியோல பார்த்தோம், நேரலையில பார்த்தோம். இதுவே வந்து சன் டிவில பார்த்தா கூட அவங்களுக்கெல்லாம் போட்டாங்கன்னு. புதிய தலைமுறையில நம்ம பார்த்தோம். அவ்வளவு அவசரமா சேலையை வரிஞ்ச கட்டிக்கிட்டு அந்த மக்கள் ஓடி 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 காப்பாத்தி காப்பாத்தி கூடுதலா காப்பாத்த முடியும்ன்றவங்கள முதல்ல முன்னுரிமை கொடுத்தாங்க. இவங்க செத்துட்டாங்க, இல்ல இவங்களை காப்பாத்த முடியாது, அதை விட்டுட்டு காப்பாத்த கொஞ்சோண்டு வாய்ப்பு இருந்தா கூட அவங்கள உடனே காப்பாத்துற வேலையில ஈடுபட்டாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அரசியல்ல இருக்கேன், பொதுக்கூட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நடத்தியிருக்கோம். ஆனா பொது ஒழுங்கு ஒண்ணு தேவை. பொது ஒழுங்கை நம்ம உருவாக்கணும். கட்சிக்காரர்களும் பொது ஒழுங்கு, பொது நீதியை மதிப்பது, சட்ட விதிகளை மதிப்பது, இதெல்லாம் நம்மளும் செய்யணும். அப்படிலாம் செய்யும் போது மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப தெளிவா, ரொம்ப ஆணித்தரமா, ரொம்ப அடிச்சு ஆடி இருக்கிறாரு ஸ்டாலின். வேற லெவல் சம்பவங்க.